பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, MA'GANI மார்க்க சட்டக்கருவூல தொடர் வகுப்பு நிகழ்ச்சியிலே பாங்கு இகாமத் பற்றிய பாடத்திலே நான்காவது பகுதியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தொடரிலே பாங்குக்கு முன்னர் சலவாத்து சொல்வது சம்பந்தமான விடயங்களை பேசுவதாக இருந்தாலும் ஏற்கனவே பேசப்பட்ட விடயத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விடயங்கள் இருக்கின்றன. அந்த விடயங்களை பேசியதன் பின்னர் இந்த பாங்குக்கு முன்னர் சலவாத்து சொல்வது சம்பந்தமாக நாங்கள் விரிவாக பேச இருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையிலே நேற்றைய தொடரிலே நாங்கள் பாங்கு இகாமத்துக்குரிய ஷரத்துக்களை நாங்கள் பார்த்தோம். அதிலே பாங்குடைய ஷரத்துக்கள் 10 இருப்பதாக அதிலே விவரமாக சொல்லியிருந்தோம். அதே போன்று பாங்கிலே எத்தனை வாக்கியங்கள் இருக்கின்றன, இக்காமத்திலே எத்தனை வாக்கியங்கள் இருக்கின்றன, அதே போன்று பாங்குடைய இக்காமத்துடைய சுன்னத்துக்கள் என்னென்ன போன்ற விடயங்களை கடந்த தொடரிலே மூன்றாவது தொடரிலே நாங்கள் பார்த்தோம். இந்த பாங்கோடு சம்பந்தப்பட்ட இன்னும் சில விடயங்களையும் இங்கே சொல்கின்றார்கள். அவைகளை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். இங்கே சொல்லித்தரக்கூடிய விடயம்தான் பாங்கு சொல்பவர்களிடம் காணப்பட வேண்டிய சிறப்பம்சங்கள், சுனத்தான விடயங்கள் அதை சொல்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் பாங்கிலே கவனிக்க வேண்டிய சுனத்துக்களைத்தான் நாங்கள் பார்த்தோம். இப்பொழுது பாங்கு சொல்லக்கூடியவரிலே காணப்பட வேண்டிய அந்த முஅஸ்ஸினுடைய பண்புகளை பற்றி இங்கே சொல்கின்றார்கள். அதிலே இங்கே சொல்கின்றார்கள், பாங்கு சொல்பவர் அழகிய குரலும் உயர்ந்த சப்தமும் உள்ளவராக இருத்தல். பாங்கு சொல்லக்கூடியவர் அழகிய குரல் வளம் உள்ளவராக இருக்க வேண்டும். அதே போன்று உயர்ந்த சப்தத்திலே பாங்கு சொல்ல முடியுமானவராக இருக்க வேண்டும். அடுத்தது நேரத்தை அறிந்தவராக இருக்க வேண்டும். இன்றைய இந்த நவீன யுகத்திலே தொழுகைக்குரிய நேரங்களை கண்டுபிடிப்பது இலகுவாக இருந்தாலும் முன்னைய காலங்களிலே பழங்காலத்திலே இந்த வானத்தை வைத்து சூரிய ஓட்டத்தை வைத்துத்தான் தொழுகை நேரங்கள் கணிக்கப்பட்டன. அவ்வாறு தொழுகை நேரங்களை அறிந்தவராக இருக்க வேண்டும். அதே போன்று இன்றைய இந்த சந்தர்ப்பத்திலே இந்த தொழுகை நேரத்தை அறிவது சம்பந்தமாக பார்க்கும் பொழுது எமக்கு தொழுகை நேர அட்டவணை தரப்பட்டிருக்கின்றது. அந்த அட்டவணையின் பிரகாரம்தான் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த அட்டவணைகளிலே பல குளறுபடிகள் காணப்படுகிறது என்பதையும் நாங்கள் புரிய வேண்டும். அதிலேயும் இந்த தொலைபேசிகள் மூலமாக, இந்த நவீன எப்புகள் மூலமாக தொழுகை நேரங்களை அறியக்கூடிய நடைமுறைகள் வந்திருக்கின்றன.
முந்தி இலங்கை முழுவதும் ஒரே நேரமாக கணிக்கப்பட்டாலும் இன்று ஒவ்வொரு பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதிகளுக்கும் தனித்தனி தொழுகை நேர அட்டவணைகள் தரப்பட்டிருக்கின்றன. இந்த அட்டவணைகளை நம்ப முடியுமா இல்லையா என்று பார்க்கும் பொழுது எதுவாக இருந்தாலும் நாங்கள் பேணுதலாக செயல்படுவது அவசியமாகும். ஏனெனில் இந்த 1996ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட, அதாவது மர்ஹூம் அப்துல் சமது உஸ்தாத் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த தொழுகை நேர அட்டவணையைத்தான் நாங்கள் கடந்த 25 வருடங்களுக்கு மேலாக, கடந்த 30 வருடங்களாக நாங்கள் உபயோகித்து வருகின்றோம். இந்த தொழுகை அட்டவணையிலே ஒரு குளறுபடி இருப்பது சென்ற வருடம்தான் அதை கருத்தில் கொள்ளப்பட்டது. இதற்கு முன்னைய வருடங்களிலேயும் அவ்வாறு ஒரு குளறுபடி இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்ட போதும் அதை யாரும் பொருட்படுத்தவில்லை. என்றாலும் சென்ற வருடம்தான் அந்த விடயம் கருத்தில் கொள்ளப்பட்டு திருத்தப்பட்டது என்பதையும் புரிய வேண்டும். அப்படியானால் இந்த 30 வருடங்களுடைய நிலைமை என்னவென்று நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டி இருக்கின்றது. அதுதான் அங்கே மகரிபுடைய நேரத்திலே சற்று வித்தியாசம் காணப்பட்டது. அதாவது மகரிபுடைய நேரம் 1 நிமிடம் 2 நிமிடம் முன்னதாக அந்த அட்டவணையிலே பதியப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே தான் 20, 30, 25, 30 வருடங்களாக நாங்கள் எல்லோரும் நோன்பு திறந்திருக்கின்றோம். எனவே இவ்வாறான சந்தர்ப்பத்திலே அந்த நோன்பு திறந்த நோன்புகளுடைய நிலைமை என்னவென்பதை சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அதே போன்று சிலர் அந்த ஆரம்ப நேரத்திலேயே, அதாவது ஒரு நிமிஷம் முந்தியே அவர்கள் தொழுகையை ஆரம்பித்திருந்தார்களே ஆனால் அவர்களுடைய மகரிபுடைய தொழுகை என்னவென்றெல்லாம் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. இதற்கு உரியவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இவ்வாறான குளறுபடிகள் காணப்படுவதன் காரணமாக இந்த புதிய புதிய தொழுகை நேர அட்டவணைகளை நாங்கள் பின்பற்றாமல் இந்த பழைய அட்டவணைப்படி நாங்கள் பேணுதலாக இருப்பதுதான் சிறந்தது என்பதாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதிலேயும் இந்த 1996ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த அட்டவணையை விட முந்திய ஒரு அட்டவணை இருக்கின்றது. அந்த அட்டவணையை பேணுதல் அடிப்படையிலே இன்றும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எனவே இதிலே பேணுதலை நாங்கள் கையாள வேண்டும். அவ்வாறு பேணுதலை கையாள்வதன் மூலமாகத்தான் நாங்கள் எங்களுடைய இபாதத்துகளை சரியான முறையிலே சரியாக செய்து கொள்ள முடியும். அல்லது நான் அவ்வாறு இல்லாமல் புதிய புதிய அட்டவணைகளை பார்த்து நாங்கள் ஏமாந்து விடக்கூடாது. எனவே இங்கே சொல்லப்படக்கூடிய விடயம் என்னவென்றால், பாங்கு சொல்பவர் அழகிய குரலும் உயர்ந்த சப்தமும் உள்ளவராக இருப்பது போன்று நேரத்தை அறிந்தவராக இருக்க வேண்டும். அதே போன்று பேணுதல் உடையவராக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். எனவே இதைத்தான் நாங்கள் சொன்னோம். தொழுகை நேரத்தை அறிவிக்கும் விஷயத்திலே அவர் மிச்சம் பேணுதல் உள்ளவராக இருக்க வேண்டும். சிலர் அவசரப்பட்டு நேரத்தோடு பாங்கு சொல்லக்கூடியவர்கள் அல்லது கை கடிகாரத்தில் உள்ள நேரங்களை சரியாக பார்க்காமல் பாங்கு சொல்லக்கூடியவர்கள், இவ்வாறான குழப்பமெல்லாம் காணப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் இங்கே சொல்கின்றார்கள், அந்த பாங்கு சொல்லக்கூடியவர் பேணுதல் உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதையும் இங்கே சொல்கின்றார்கள். அடுத்ததாக இன்னொரு விடயம் சொல்கின்றார்கள், வயது வந்தவராக இருப்பதும் சுன்னத்தாகும். எனவே இந்த மேலே கூறப்பட்ட அடிப்படையிலே இருப்பது சுன்னத்தான விடயமாகும். அதாவது அழகிய குரல் உள்ளவராக இருப்பது, சத்தம் போட்டு சொல்லக்கூடியவராக இருப்பது, நேரத்தை அறிந்தவராக இருப்பது, பேணுதலுடையவராக இருப்பது, வயது வந்தவராக இருப்பது, இவைகளெல்லாம் சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று தொழுகையுடைய பாங்கல்லாத வேறு பாங்கை உழுவில்லாமல் சொல்லலாம். அதாவது நாங்கள் ஏற்கனவே ஒரு தலைப்பிலே பார்த்தோம், இந்த பாங்கு சொல்வது தொழுகைக்காக மட்டுமல்ல, இது அல்லாத ஏனைய சந்தர்ப்பங்களிலேயும் பாங்கு சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. இதிலே தொழுகையுடைய பாங்கு அல்லாத வேறு பாங்காக இருந்தால் உழுவில்லாமல் சொல்ல முடியும். அப்படியானால் தொழுகையுடைய பாங்காக இருந்தால் அதைத்தான் சொல்கின்றார்கள், தொழுகைக்குரிய பாங்கு உதுவில்லாமல் சொல்வது மக்ரூஹாகும். அதாவது தொழுகைக்காக சொல்லக்கூடிய பாங்கை உது இல்லாமல் சொல்வது மக்ரூஹான விடயம். முன்னைய காலங்களிலே இந்த விடயத்திலே மிச்சம் பேணுதலாக இருப்பார்கள். ஆனால் இன்று இவைகளிலே பொடுபோக்காக இருக்கக்கூடிய நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வாறே ஜுனுபாலி பாங்கு சொல்வது மக்ரூஹாகும். உது இல்லாமல் குளிப்பு கடமை நிலைமையிலே பாங்கு சொல்வது அது மக்ரூஹான செயல் என்பதாக சொல்கின்றார்கள். அதிலேயும் ஜுனுபாலி ஒருவர் இக்காமத்து சொல்வது மிக மிக கொடிய மக்ரூஹ் என்பதாக சொல்கின்றார்கள். அடுத்ததாக சொல்லக்கூடிய விடயம்தான், பாங்கு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உது முறிந்துவிட்டால் மீதியை அப்படியே சொல்லி முடிக்கிறது சுன்னத்தாகும். பாங்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே உது முறிந்துவிட்டால் இப்பொழுது என்ன செய்வது? இடையிலே நிறுத்திவிட்டு உது செய்து வந்து விட்டு பாங்கை ஆரம்பிப்பதா, இல்லாவிட்டால் உது முறிந்தாலும் பாங்கை அவ்வாறே தொடர்ந்து சொல்வதா என்று பார்க்கும் பொழுது உது முறிந்தாலும் பாங்கை அவ்வாறே தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அதே போன்று பாங்கு சொன்ன இடத்தை விட்டு நீங்கி வேறிடத்தில் இக்காமத்து சொல்வது முஸ்தஹப்பாகும். பாங்கு சொல்வதற்கு வேறு இடம், இக்காமத்து சொல்வதற்கு வேறு இடத்தை உபயோகிப்பதும் சுன்னத்தான விடயம் என்பதாக சொல்கின்றார்கள். அடுத்ததாக பாங்கு இக்காமத்து சொல்லும் பொழுது நடக்காமல் இருப்பது சுன்னத்து. நடந்து நடந்து சொன்னாலும் கூடும், நடந்து நடந்து சென்று பாங்கு சொன்னாலும் கூடுமானது. ஆனால் அவ்வாறு நடந்து நடந்து சென்று பாங்கு செல்லாமல் ஒரே இடத்திலே நின்று பாங்கு சொல்வதும் சுன்னத்தான விடயம் என்பதாக சொல்கின்றார்கள். அடுத்ததாக சொல்லக்கூடிய விடயம்தான், பாவம் செய்கிறவன், பருவ வயதை அடையாத ஆனால் விவரம் தெரிந்த சிறுவன், நேரத்தை தெரிவிப்பதற்குரிய ஆள் இல்லாத போது கண் தெரியாதவன் ஆகியவர்கள் பாங்கு சொல்வது மக்ரூஹு. இத்தகையவர்கள் ஜமாத்துக்காக இக்காமத்து சொல்வது மக்ரூஹாகும். ஒரு பாவம் செய்கிற பாவியாக இருக்கின்றான், பருவ வயதை அடையாத விவரம் தெரிந்த சிறுவனாக இருக்கின்றான், அல்லது கண் தெரியாதவர். கண் தெரியாதவரை பொறுத்தவரையிலே அவருக்கு நேரத்தை அறிவித்து கொடுக்கக்கூடிய ஒருவர் இருந்தால் அவருக்கு பாங்கு சொல்ல இக்காமத்து சொல்ல முடியும். அவ்வாறு நேரத்தை அறிவிக்கக்கூடிய ஒருவர் அவருக்கு துணையாக இல்லாவிட்டால் அவரும் பாங்கு சொல்வது மக்ரூஹ் என்பதாக சொல்கின்றார்கள். இத்தகையவர் ஜமாத்துக்காக இக்காமத்து சொல்வதும் மக்ரூஹாகும் என்ற விடயத்தையும் சொல்கின்றார்கள். பாங்கு சொல்வது மக்ரூஹாக இருக்குமானால் இக்காமத்து சொல்வதும் மக்ரூஹ் என்பதை சொல்லித் தருகின்றார்கள்.
அதே போன்று தொடர்ந்து சொல்லக்கூடிய விடயம்தான், பாங்கும் இக்காமத்தும் சொல்வதற்கு துடக்குகளை விட்டும் நீங்கி இருப்பது, அவுரத்தை மறைப்பது ஷர்த்தில்லை என்பதால் ஒருவர் பாங்கு சொல்லும் போது அவுரத்து வெளியாகிவிட்டாலும் அல்லது சிறுதொடக்கு பெருந்தொடக்கு ஏற்பட்டு விட்டாலும் அப்படியே மீதியை நிறைவேற்றுவது முஸ்தஹப்பாகும். அதாவது பாங்கு சொல்லும் பொழுது அவுரத்தை மறைப்பது ஷர்த்தில்லை, மறைத்துக் கொள்வதுதான் சுன்னத்து, மறைப்பது கடமை அல்ல. எனவே அவ்வாறு கடமை இல்லை என்று வரும் பொழுது அந்த பாங்கு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அவுரத்து வெளியாகிவிட்டால் அந்த பாங்கு சொல்வது கூடுமானது. அதே போன்று தொடக்கு ஏற்பட்டு விட்டாலும் அந்த பாங்கு சொல்வது கூடுமானது. பாங்கை திரும்ப ஆரம்பித்து சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய விடயம் கிடையாது. அடுத்ததாக இங்கே சொல்லித்தரக்கூடிய விடயம்தான், இந்த பாங்கு இக்காமத்துடைய வார்த்தைகளில் மனமறிந்து, மனமறிந்து என்றால் வேண்டுமென்று தெரிந்து கொண்டு ஓர் எழுத்தை ஏனும் கூட்டுவதோ குறைப்பதோ ஹராமாகும். இந்த பாங்குடைய வார்த்தைகள் அதை அவ்வாறு தான் சொல்ல வேண்டும், அதிலே கூட்டல் குறைச்சல் செய்யக்கூடாது. அவ்வாறு கூட்டல் குறைச்சல் செய்வதன் மூலமாக அது பாங்காக ஆகாது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த மனமறிந்து, அதாவது வேண்டுமென்று ஒரு எழுத்தை கூட்டுவதோ குறைப்பதோ ஹராமான விடயம். இதிலே அஷ்ஹது அன்ன என்பதற்கு பதிலாக அஷ்ஹது வ அன்ன என்று யாராவது சொன்னால், அதே மாதிரி அஷ்ஹது அன்ன என்பதைக்கு பதிலாக அஷ்ஹதுன்ன என்று சொன்னால் இவைகளெல்லாம் ஹராமான செயல் என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் ஒரு எழுத்தையாவது அதிகப்படுத்தினாலும் குஃப்ரை உண்டாக்கிவிடும். அதிலே சில சமயங்களிலே சில எழுத்துக்களை அதிகரிப்பதன் மூலமாக அந்த பாங்குடைய வார்த்தைகளிலே சில எழுத்துக்களை அதிகரிப்பதன் மூலமாக அது குஃப்ரை ஏற்படுத்திவிடும் என்பதாக சொல்கின்றார்கள். உதாரணமாக அல்லாஹு அக்பர் என்பதை அல்லாஹு அக்பார் என்று சொன்னால் அந்த பாங்கு அங்கே அவர் பொருள் மாற்றமடைவதன் காரணமாக இது குஃப்ரை உண்டாக்கிவிடும். அதாவது அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் மிக பெரியவன் என்ற பொருள் வரும் பொழுது, அல்லாஹு அக்பார் என்று சொல்லும் பொழுது அதன் பொருள் மேலங்கள் என்பதாகும். அல்லாஹ் மேலங்கள் என்ற பொருளுக்கு வந்துவிடும். எனவே இவ்வாறு மனமுரண்டாக கூறினால் அவன் காபிராக விடுவான். இந்த வேண்டுமென்ற எழுத்தை கூட்டுவது, குறைப்பது, அதிகரிப்பது எல்லாம் வேண்டுமென்று தெரிந்து கொண்டு செய்தால்தான் அதற்குரிய சட்டமாக இருக்கின்றது. இதற்கு மாற்றமாக ஒருவருக்கு இயற்கையாகவே எழுத்தின் உச்சரிப்பு திருத்தமாக வரவில்லை என்றால் குற்றம் கிடையாது. சிலரிலே காணப்படக்கூடிய இயல்பான குறையின் காரணமாக அவ்வாறு சில எழுத்துக்கள் உச்சரிப்பிலே வராமல் இருக்குமானால், அது அவர்களுடைய மொழிச்சரிலே சில எழுத்துக்கள் சொல்லிப்படாமல் இருக்குமானால் அல்லது வேறு விதமாக சொல்லப்படுமானால் அதிலே குற்றம் கிடையாது. அதுக்கு இங்கே ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லா என்று சொல்லி வந்தார்கள். அதாவது முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்பதற்கு பதிலாக முஹம்மதர், முஹ இம்மதர், முஹம்மதர் என்று ரெண்டு இம்மனா மாவன் வர வேண்டும். அதை அவர்களுக்கு சரியாக சொல்ல முடியாதன் காரணமாக முஹம்மதர் என்று முஹ இன் மதர் என்று சொல்லி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அதனை திருத்தம் செய்து கொடுக்க முயன்றும் அவர்களுக்கு அதை வரவே இல்லை. இதை அவர்களுக்கு திருத்தி கொடுத்தும் அவர்களுக்கு அந்த உச்சரிப்பு சரியாக சொல்ல முடியாமல் போனது. ஆகையால் நபிகள் நாயகம் அதை அவர் பொருந்தி கொண்டார்கள். மேலும் பிலால் ரலியல்லாஹுடைய மகத்துவம் மிகப்பெரியதாகும். கியாமத்து நாளில் லிவாவுல் ஹம்து என்னும் கொடி பிலால் ரலியல்லாஹுடைய கரத்தினால் பிடிக்கப்பட்டிருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த லிவாவுல் ஹம்த் என்ற கொடியை பிலால் ரலியல்லாஹு அவர்கள் தான் சுமந்திருப்பார்கள் என்றும் ஒரு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இயல்பிலே ஏதாவது குறைகள் காணப்பட்டு அதன் மூலமாக உச்சரிப்பு தவறுமாக இருக்குமானால் அதிலே எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக இங்கே சொல்லப்படக்கூடிய விடயம்தான் சுபகுக்கு 2 அதான்கள் சொல்லப்படக்கூடிய வழமை நபிகளாருடைய காலத்திலே இருந்தது. இன்றும் அரபு நாடுகளிலே அவ்வாறு காணப்படுகின்றது. எமது நாடுகளிலே அந்த சுபகுக்குரிய நேரம் வந்ததன் பின்னர் ஒரு பாங்கு தான் சொல்லப்படுகின்றது. இதற்கு மாற்றமாக 2 பாங்கு சொல்வது சுன்னத்து. அதை பற்றி இங்கே தெளிவுபடுத்துகின்றார்கள். சுபகுக்கு மட்டும் நடுநிசிக்கு பிறகு, அதாவது இரவுடைய அரைவாசி சென்றதன் பிறகு ஒரு பாங்கும், பிறகு மெய்வெள்ளை தோன்றியவுடன் மற்றொரு பாங்கும் மார்க்கமாக்கப்பட்டுள்ளது. அதாவது மெய்வெள்ளை என்று சொல்லும் பொழுது அடிவானத்திலே ஏற்படக்கூடிய குறுக்காக அகலத்திலே ஏற்படக்கூடிய வெளிச்சத்துக்குத்தான் மெய்வெள்ளை என்று அரபியிலே அல் ஃபஜ்ரு சாதிக் என்று சொல்லப்படும். இவ்வாறு மெய்வெள்ளை ஏற்பட்டால் தான் சுபகுக்குரிய நேரமாகிறது. அவ்வாறு நேரமானதற்கு பிறகு பாங்கு சொல்வது கடமையாகும். அந்த நேரம் வந்ததுக்கு பிறகு பாங்கு சொல்வது சுன்னத்தாகும். எனவே இவ்வாறு 2 பாங்குகள் சொல்லப்படுகின்றது. இதிலே இவ்வாறு 2 பாங்குகள் சொல்வதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, சுபகுடைய நேரம் வரும் பொழுது மக்களில் பலர் தூக்கத்திலே ஆழ்ந்தவர்களாகவும் பெருந்துடக்கூடியவராகவும் இருக்கலாம் என்ற காரணத்தினால் ஜமாத்துக்கு ஆரம்ப நேரத்திலே சேர்ந்து கொள்வதற்காக அவர்களை ஆயத்தப்படுத்துவதற்காக இவ்வாறு 2 பாங்கு சொல்லப்படுகிறது என்று ஒரு காரணத்தை சொல்கின்றார்கள். அதாவது ஆழ்ந்த தூக்கத்திலே இருப்பார்கள், பிறந்துடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவ்வாறான சந்தர்ப்பத்திலே நேரம் வந்ததும் பாங்கு சொன்னால் அவர்களுக்கு பள்ளிவாசலுக்கு ஆரம்ப நேரத்திலே வருவது சிரமமாக இருப்பதன் காரணமாக நேரத்தோடே பாங்கு சொல்வதன் மூலமாக அவர்கள் தயாராகி இந்த இரண்டாவது பாங்கு சொல்லும் பொழுது பள்ளிவாசலுக்கு வந்து கொள்ளலாம். அதே போன்று இரண்டாவது ஒரு காரணம் சொல்கின்றார்கள். இந்த நோன்பு காலங்களில் சஹர் நேரத்திலே தூக்கத்தை விட்டு காலாகாலத்தில் விழித்து சஹருக்குரிய உணவை தயார் செய்வதற்காகவும் அந்த உணவை புசிப்பதற்காகவும் மக்களுக்கு முன்னறிவிப்பு செய்வதற்காக இந்த இந்த முதல் பாங்கு ஆரம்பமாக்கப்பட்டுள்ளது. அதாவது முதல் பாங்கு சொன்னவுடனே மக்களுக்கு எழும்பி சஹர் செய்ய முடியுமாக இருக்கின்றது. இவ்வாறு முதல் பாங்கு சொல்லப்பட்டதன் பின்னர் அவர்கள் சஹர் உண்டு நோன்புக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு அதன் பின்னர் இரண்டாவது பாங்கு சொல்லும் பொழுது அவர்களுக்கு அந்த சாப்பாடுகளை நிறுத்திவிட்டு அவர்கள் தொழுகைக்கு தயாராவதற்கு முடியுமாகின்றது. இது சம்பந்தமான ஹதீஸை பார்க்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவில் நடுநிசிக்கு பிறகு சொல்லும் முதல் பாங்கிலிருந்து சுபகுடைய நேரம் வந்தவுடன் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் இரண்டாவது பாங்கு வரை நீங்கள் சஹருக்காக உணவை புசியுங்கள், நீரை அருந்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொன்னால் உங்களுக்கு சாப்பிட முடியும். எதுவரை? இந்த இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்லும் வரை. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய பாங்கிலிருந்து சாப்பிட முடியும். எப்பொழுது இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொல்கின்றார்களோ அதுவரை சாப்பிட முடியும், அதுக்கு பின்னர் சாப்பிட முடியாது என்று ஹதீஸிலே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக இங்கே சொல்லப்படக்கூடிய விடயம்தான், இவ்வாறு நடுநிசிக்கு பிறகு பாங்கு சொல்லும் பழக்கம் நம் பகுதிகளில் இல்லை என்றாலும் வேறு பல பகுதிகளில் புழக்கத்திலே இருக்கின்றது. குறிப்பாக மக்காவில் ஹரம் ஷரீஃபில், மதீனாவில் மஸ்ஜித் நபவியிலேயும் சுபஹுக்கு 2 பாங்குகள் சொல்லும் பழக்கம் இருந்து வருகின்றது. அவ்வாறே ஜும்மாவில் ஜவால் ஆனதன் பின்னர் ஜும்மாவுடைய லுஹருடைய நேரம் ஆனதுக்கு பிறகு ஒரு பாங்கும், பிறகு ஹத்தீப் மிம்பரில் ஏறி ஜமாஅத்தை நோக்கி சலாம் கூறிய பின் ஹுத்பாவுக்கு முன் ஒரு பாங்கும் விதியாக்கப்பட்டுள்ளது. ஜும்மாவில் இரண்டாம் பாங்கு ஃபர்து என்பதாக கூறப்பட்டுள்ள போதிலும் அதற்குரிய ஆதாரம் காணப்படவில்லை. எனினும் இது பலமான சுன்னத்தாகவும் முந்தின பாங்கை விட சிறந்ததாகவும் இருக்கும். இதனை பள்ளிக்கு வந்திருப்பவர்களுக்கு மட்டும் கேட்கச் செய்வது போதுமானது. எனவே அதன் அடிப்படையிலே இங்கே 2 பாங்குகள் செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை பார்க்கும் பொழுது, ஒன்று சுபஹுடைய நேரத்திலே 2 பாங்கு சொல்லப்படுகின்றது, அடுத்ததாக ஜும்மாவுடைய நேரத்திலே 2 பாங்குகள் சொல்லப்படுகின்றது. இதிலே முதலாவது பாங்கு ஜவாருடைய நேரம், அதாவது லுஹருடைய நேரம் ஆனது போது சொல்லப்படுகின்றது. இரண்டாவது பாங்கு ஹத்தீப் மிம்பரிலே ஏறினதன் பிறகு இரண்டாவது பாங்கு சொல்லப்படுகின்றது. இதிலே இரண்டாவது பாங்கு சிலர் ஃபர்து என்று சொல்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு ஃபர்து என்று சொல்வதற்குரிய போதுமான ஆதாரம் கிடையாது என்பதாக இங்கே சொல்லித் தருகின்றார்கள். எனவே இவை இரண்டும் வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்பதாக இங்கே சொல்லித் தருகின்றார்கள். அதே போன்று இங்கே சொல்லப்படக்கூடிய விடயம்தான், இந்த பாங்கிலே நாங்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று 4 தடவைகள் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவோம். இதிலே முதலாவது அல்லாஹு அக்பர் சொல்லும் பொழுது அங்கே அந்த அல்லாஹு அக்பர் என்று அந்த ராவுக்கு சுக்குன் செய்து சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் அல்லாஹு அக்பரு என்று லம்மா வைத்தும் சொல்ல முடியும் என்றாலும் அல்லாஹு அக்பர் என்று சுக்குன் வைத்து அதற்கு பிறகு அல்லாஹு அக்பர் என்று சுக்குன் வைத்து சொல்வதுதான் ஏற்றமானது என்பதாக சொல்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் இதுவரை பாங்குடைய சுன்னத்துக்கள், பாங்கு சொல்பவருடைய சுன்னத்துக்கள் ஆகிய விடயங்களை நாங்கள் இங்கே பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய தொடரிலே இன்னும் பாங்கு சம்பந்தமான இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றன, அவைகளை பார்க்க இருக்கின்றோம். எனவே அவைகளை அறிந்து செயல்படுவதற்கு அல்லாஹு தாலா துணை புரிவானாக.